வணக்கம் வாணி மோகனுக்கும் அதிபர் நடா மோகனுக்கும் மற்றும் மிக மிக இனிதாக மேலும் அழகூட்டும் ரா விஜயகௌரி நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 313 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. திறனின் மேன்மை தீட்டும் குழந்தைகளே, ஊட்டும் கல்வி உயிரூட்ட, காட்டும் பலது பயிரூட்ட, தீட்டும் குழந்தைகளே பேரோடு பாராட்டும் திறனின் மேன்மை பொங்கட்டுமே. வாட்டும் வதைகள் வீழ்த்திட கூடட்டும் சிரிப்பும் குதூகலமும், தேடட்டும் அறிவும் ஆற்றலும் பல்கி பெருகி பூத்து குலுங்கட்டுமே. நாடட்டும் நீதி நேர்மை தியாகம், சூடட்டும் அசுர படிப்பும், சாடட்டும் உற்றார் துடிப்பும், சாடட்டும் உற்றார் துடிப்பும், எட்டட்டும் பெரியோர் அன்பும் மதிப்பும் பெருகட்டுமே. பரவட்டும் பரவட்டும் பாரினில் நாடெங்கும் பொழியட்டும் திறனின் மேன்மை தீட்டும் குழந்தைகளே. நன்றி வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.